அப்போ வந்து எப்படி வந்து அந்த நற்பகலை வந்து சூரியனை பார்ப்பதற்கு நம்ம முண்டியடித்து கொண்டிருக்க மாட்டோமோ, எப்படி சந்திரனை பார்ப்பதற்கு பௌர்ணமி நிலவுல வந்து சந்திரனை பார்ப்பதற்கு முண்டியடித்து கொண்டிருக்க மாட்டோமோ, அந்த மாதிரி உங்கள் இறைவனை வந்து என்ன பண்ணுவீங்க, அந்த மறுமை நாளை காண்பீங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு அப்புறம் வந்து மு அத்தீன் வருவார், ஒரு அழைப்பாளர் வருவார். அவர் வந்து என்ன பண்ணுவார், ஒவ்வொரு சம சமுதாயமாக அழைப்பார். இந்த உலகத்தில் யாரெல்லாம் வந்து நபிமார்களை கடவுளாக ஏற்றுக்கொண்டிருந்தார்களோ, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்கள், அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கடவுளுடைய மகன் என்று சொன்ன யூதர்கள், அதே மாதிரி நெருப்பு வணங்கியல், அதே மாதிரி தங்களுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு இறைவனை உருவாக்கி கொண்டவர்கள்லாம் தங்களுடைய இறைவனை அழைத்து அவர்கள் மூலியமாக என்ன பண்ணுவாங்களா, நரகத்தில் போய் விழுந்துருவாங்க. அவர்கள் எல்லாம் போனதுக்கப்புறம் மூமின்கள் மட்டும் இருப்பார்கள். அல்லாஹ்வை மட்டும் வணங்கியிருப்பாங்களே, அவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்களா, அந்த மஹசர் மைதானத்தில் இருப்பாங்க. அவங்களுக்குள் நல்லவங்க கெட்டவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. மூமினாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள என்ன பண்ணுவாங்க, நல்லவங்க கெட்டவங்க. நல்லவங்கன்னா நல்லா தொழுது நோன்பு வைத்து ஜக்காத்தை கொடுத்து ஹஜ்ஜி செய்து நல்ல அமல்களை அதிகமாக செய்த நல்லவர்களும் இருப்பார்கள். எந்த ஒரு அமலும் செய்யாமல் அல்லாஹ் மட்டும் நம்பிட்டு இருப்பான், எந்த ஒரு வணக்க வழிபாடும் செய்திருக்க மாட்டான், அப்படிப்பட்டவர்களும் இருப்பார்கள். அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவானா, அதாகும் ரப்புல் ஆலமீன், உங்களுடைய ரப்புல் ஆலமீன் வருவான். எப்படி வருவானா, அதுனா சூரத் மினல்லதீன மினல்லதி ராவுஹு ஃபீஹா, அவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு உருவத்தில் வந்து அல்லாஹ் வருவான், சூரத்தில் வருவான். சூரத்துங்கிற அந்த அரபி வார்த்தைக்கு வந்து தோற்றம்னு அர்த்தம், உருவம்னு அர்த்தம். இதில் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பீங்க, எப்படி சூரியனை பார்ப்பீர்களோ, எப்படி சந்திரனை பார்ப்பீர்களோ, எப்படி அதை பார்ப்பதற்கு கஷ்டப்பட மாட்டீங்களோ, அந்த மாதிரி மறுமை நாளில் உங்களுடைய இறைவனை பார்ப்பீர்கள். அல்லாஹ் எப்படி வருவானா, ஒரு சூரத்தில் வருவான். சூரத் என்றால் உருவம் என்று அர்த்தம், வடிவம் என்று அர்த்தம், தோற்றம் என்று அர்த்தம். இதில் எந்த ஒரு கையில மடியில் போட்டு சொல்லக்கூடிய ஒரு எந்த ஒரு விஷயத்தை எடுக்க முடியாது, நேரடியான அர்த்தம். சூரத்னா உருவம். உதாரணமாக அரபியில் வந்து நம்ம செராக்ஸ் சொல்கிறோம்ல, ஒரு செராக்ஸு காப்பின்னு சொல்கிறோம்ல, இந்த செராக்ஸுக்கு வந்து அரபியில் சூறான் பேர். சூறானா அதே சொல், சூரத்துங்கிற அந்த சுவாரா இது சூறா, ரெண்டுமே ஒரே வகையான சொற்கள் சொற்கள் தான். அப்போ ஏ சூ காப்பியை எது சொல்லுவோம், ஒரு பொருளோட காப்பி தான் இது. செராக்ஸ்னா என்ன, இதோட செராக்ஸ் தான் இது. ஒரு உருவத்துடைய செராக்ஸ் தான் சொல்லுவோம். ஒரு பொருளை அப்படியே காப்பி பண்ணுறதானே சொல்லுவோம். அப்போ அல்லாஹ் சூரத்துன்னு சொல்லும் பொழுது ஒரு உருவத்தை தான் சொல்கிறான். அதான் ரசூலா என்ன பண்ண பார்க்க முடியும்னு சொல்கிறான். ரசூலா எங்க இதை சொல்லணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்கள் இப்படி கேட்டவனு என்ன பண்ணியிருக்கணும், இல்லைப்பா அல்லாஹ் பார்க்க முடியும், அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் ரசூலா என்ன பண்ணுறாங்க, அப்படி சொல்லாமல் அல்லாஹ்வை பார்க்க முடியும். அல்லாஹ்வை எப்படி பார்க்க முடியுமா? எப்படி நீங்கள் நற்பகல் நேரத்தில் சூரியனை பார்ப்பதற்கு கஷ்டப்பட மாட்டீங்களோ, எப்படி வந்து பௌர்ணமி நிலவுல நிலவை பார்க்க சந்திரனை பார்க்க கஷ்டப்பட மாட்டீங்களோ, அந்த மாதிரி மறுமை நாளில் உங்களுடைய இறைவனை பார்க்க நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க, நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அல்லாஹ் ஒரு சூரத்தில் வருவான் அப்படின்னு சொல்கிறார்கள். இந்த செய்தியானது புகாரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வே சொல்கிறான். அதுவும் இந்த மறுமை நாளுடைய ஒரு சம்பவம். அல்லாஹ் சூரத்தில் வருவான்னு போன ஹதீஸில் பார்த்தோம்ல, அல்லாஹ் என்ன பண்ணுவானா, எந்த ஸ்டைலில் வருவான், அல்லாஹ் சூரத்தில் வருவான், எப்படி வருவானா அதை அல்லாஹ் சொல்கிறான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குகள் எல்லாம் அணிவகுத்து நிற்கும்போது வஜா ரப்புக்கு, உங்களுடைய ரப்பு வருவான். அல்லாஹ் வருவான்னு என்னங்க அர்த்தம்? உருவம் இருந்தால் தாங்க வர முடியும். அல்லாஹ் உருவமே இல்லைன்னா அல்லாஹ் இதை சொல்கிறான்? ஏன் மலக்குகள் வந்து அணிவகுத்து, உருவமே இல்லாத இல்லாத ஒன்று இறைவனுக்கு வந்து ஏன் மலக்குகள் வந்து அணிவகுத்து நிற்க வேண்டும்? அப்போ இதையெல்லாம் நம்மளுக்கு எதை காட்டுது? வஜா ரப்புக்கு, அல்லாஹ் வருவானா எப்படி வருவான்? முன்னாடி உள்ள ஹதீஸு நம்ம பார்த்த ஹதீஸ் வந்து அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிற சூரத்தில் வருவான்னு சொல்லுகிறது. அந்த சூரத்தில் எப்படி வருவானா, மலக்குகள் எல்லாம் அணிவகுக்க, எப்படி ஒரு முதலமைச்சர் வந்து போலீஸ் படையோடு போலீஸு எல்லாம் அணிவகுத்து நிற்கும்போது வருவார்களோ, அதை விட மாலிக்கி யௌமித்தி அந்த நாளுடைய அதிபதி எப்படி வருவானா, தன்னுடைய படைப்பினமாக கருதப்படக்கூடிய மலக்குகள் அணிவகுத்து நிற்க அந்த மாதிரி ஒரு அதிபதி மாதிரி வருவான் அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்ணுறான், இந்த ஒரு வசனத்திலையும் வஜா வருவான் ஒரு உருவத்தை குறிப்பிடுவது குறிப்பிடுவது போல அல்லாஹ் என்ன பண்ணுறான் சொல்லுகிறான். அப்போ வருவான் என்றால் நம்ம என்ன பண்ணுவோம், இது எல்லாம் அல்லாஹ்வுக்கு உருவம் இருப்பது இருக்கிறது, அதான் அல்லாஹ் சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுக்கடுத்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், குல்லுமன் அலைஹா ஃபான், அந்த கியாமத்தினால இந்த மகசர் மைதானத்துக்கு முன்னாடி உலகமெல்லாம் அழிக்கப்படுமா இல்லையா, இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் அழிக்கப்படுவார்கள். குல்லுமன் அலைஹா பான், இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் அழிக்கப்படுவார்கள். வயபுகா வஜுஹு ரப்பக துல் ஜலாலில் வல் இக்ராம், மகத்துவமும் கண்ணியமும் மிக்க உங்களுடைய இறைவனின் முகத்தை தவிர. அல்லாஹ் என்ன பண்ணுறான், மகத்துவமும் கண்ணியமும் மிக்க உங்களுடைய இறைவனின் முகத்தை தவிர அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல முகம்னு அல்லாஹ் போடுறான்ல, முகம்னு போட்டாம்னா அல்லாவுக்கு மூஞ்சி இருக்கா இல்லையா? அல்லாஹ் தானே சொல்கிறான். வஜ்ஜிகள்லாம் நான் நம்மளா சொன்னோம், அல்லாஹ் தான் குர்ஆன்ல சொல்கிறான் தன்னுடைய தனக்கு முகம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய முகம் மட்டும் அழியாதா அப்படின்னு. அல்லாஹ்வுடைய முகம் மட்டும் அழியாதான்னு நம்ம என்ன நினச்சிடக்கூடாது, அல்லாஹ்வுடைய முகம் மட்டும் தான் இருக்கும் போல, அப்போ கை அழிஞ்சிரும் கால் அழிஞ்சிரும் நினச்சிடக்கூடாது. இது வந்து அல்லாஹ் இலக்கியமாகவும் சொல்லியிருக்கான். நம்ம இலக்கியமாக பேசுவோம்ல, உவாமையாக பேசுவோம். என்ன பண்ணுவோம், உன்னுடைய மூஞ்சி காண்டி விட்றேன்னா சொல்லுவோம். எவனாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டானா உன்னுடைய மூஞ்சிக்காக விட்றேன், இல்லை அடிச்சு போடுவான் அவனை அப்படின்னு வந்து அவனுக்கு ஏற்றுட்டு பேசக்கூடிய ஒரு நம்மளுக்கு தெரிந்தவராக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், அவருக்காக இவனை விடுவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மூஞ்சிக்காண்டி விட்றேன், உன் மூஞ்சிக்காண்டி தான் அவனை விட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அவன் மூஞ்சிக்காண்டி விட்டேன்னா மூஞ்சிக்காண்டியை விட்டோம், மூஞ்சிக்காண்டின்னு சொல்லுவோம். அவருக்காக அவருடைய முழு பாக பா உடல் அவருக்காக, அவர்னா அவருடைய முழு பாகத்தை தான் குறிக்கும். அது கையை குறிக்கும், காலை குறிக்கும், மூஞ்சை குறிக்கும், எல்லாத்தையும் குறிக்கும். அதே மாதிரி தான் அல்லாஹ் என்ன பண்ணுறான் இந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான். வஜ்ஹல்லானா அல்லாஹ்வுடைய முகம்தான்ப்பா, அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கிறது. இந்த இடத்துல நீ என்ன பண்ணணும், முகம்னா முகம் மட்டும் நினச்சிடக்கூடாது, டோட்டல் பார்ட்ஸும் தான், டோட்டல் உறுப்புகளும் தான் இதை குறிக்கும். அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கும், அல்லாஹ் மட்டும் என்ன பண்ண மாட்டான், அந்த நாளில் வந்து அழிய மாட்டான், அவன் நித்திய ஜீவன் அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நான் முன்னாடி ஒரு வசனம் சொன்னேனே, மலக்கு சஃபன் சஃபான், அது வந்து குர்ஆன்ல வந்து எண்பத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனம். இந்த வசனம் வந்து இப்போ அல்லாஹ்வுடைய மூஞ்சி மட்டும் இருக்கும், அல்லாஹ் அல்லாஹ் மட்டும் இருப்பான் அந்த மறுமை நாளில், கியாமத்து நாளில் வந்து அல்லாஹ் அழிய மாட்டான் அப்படிங்கிற அந்த வசனத்தை வந்து குர்ஆன்ல வந்து ஐம்பத்தஞ்சாவது அத்தியாயத்தில் வந்து இருபத்தாறு இருபத்தி ஏழாவது வசனம். இந்த ரெண்டு வசனங்களும் அல்லாஹ்வுக்கு உருவம் இருப்பது என்பதை நம்மளுக்கு என்னது காட்டுகிறது. அதுக்கடுத்து யூதர்கள் இருக்காங்களே, யூதர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அல்லாஹ்வை பற்றி பல விஷயங்களை பேசுவாங்க. அவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, அல்லாஹ் வந்து அல்லாஹ் பொய் சொல்கிறான்னு சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு புள்ள இருக்குன்னு சொல்லுவாங்க, மலக்குகள் வந்து பெண்கள் என்று சொல்வார்கள், அல்லாஹ் மலக்குகள் தான் அல்லாஹ்வுடைய புள்ளன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து என்ன பண்ணாங்க, அல்லாஹ் மேலே வந்து இட்டுக்கட்டி இட்டுக்கட்டி கொண்டிருந்தார்கள், அவதூறு சொல்லி கொண்டிருந்தார்கள். அதுவே அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்களை சொல்லி காட்டுகிறான். அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, அல்லாஹ் மேலே இன்னொன்று இட்டு கட்டுறாங்க. வகாலத்தி யஹூது, யகூதிகள் எல்லாம் சொன்னாங்க, எதுல்லாஹி மக்லூலத்தும், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கை வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கை கட்டப்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து என்ன விஷயம்னா, யூதர்கள் சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய கை கட்டப்பட்டிருக்குன்னு. அல்லாஹ்வுக்கு உருவமே இல்லாட்டினா அல்லாஹ் என்னங்க சொல்லியிருக்கணும்? அல்லாஹ்வுக்கு உருவமே இல்லை, அப்போ அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? எனக்கு தான் உருவம் இல்லை, எங்கடா கை இருக்கும்? இதான ஒரு நெத்தி அடியான பதிலாக இருக்கும். ஒருத்தன் நம்மளை வந்து ஒரு இதை சொன்னானா, எனக்கு கையே இல்லை, எனக்கு உருவமே இல்லை, எனக்கு கை கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னால் நான் என்ன சொல்லணும்? ஏன்னா நான் எனக்கு உருவமே இல்லையே, நான் எப்படா வந்து கை என் கை கை உருவமே இல்லை, எப்படி என் கை கட்டப்பட்டிருக்கும்? இப்படி தானே நம்ம கேட்போம். இதான நெத்தியடி பதிலாக இருக்குது, இதான சரியான ஒரு பதிலாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணிக்கிறான், அப்படி பதில் கொடுக்கல. அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் ஒத்துக்கொள்கிறான். கை கட்டப்பட்டிருக்குன்னு சொன்னானே, கையெல்லாம் இருக்குப்பா எனக்கு, ஆனால் நீ சொல்கிற மாதிரி இல்லை. எப்படி சொல்கிறான் அல்லாஹ்? குல்லத் ஐதீஹிம், அவங்களுடைய கை தான் கட்டப்பட்டு கொண்டு இருக்கிறது. வலுயினு வலுயினு, அவங்க வந்து அவங்களுக்கு சாபம் ஏற்படும். பிமா காலு பல் பல், அவங்க சொல்வது போல கிடையாது. அவங்க அல்லாஹ்வுக்கு கை கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி கிடையாது. எதாஹு, அல்லாஹ்வுடைய இரண்டு கைகளும் மபுசூ ததானி மபுசூ ததானி, அல்லாஹ்வுடைய இரண்டு கைகளும் விரிக்க விரிந்துள்ளது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் என்ன பண்ணுறான், எப்படி பதில் கொடுக்குறான்? அல்லாஹ்வுக்கு உருவமே இல்லை என்றால் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? தனக்கு உருவம் இல்லை என்று சொல்லியிருக்கணும். அல்லாஹ் என்ன பண்ணுறான், அவனுடைய கேள்விக்கு மரியா மதிப்பு கொடுத்து ஏன் மரியா மதிப்பு கொடுத்தான் தெரியுமா? அவன் கரெக்டாக விளங்கி வச்சிருக்கான். அல்லாவுக்கு கை இருக்குன்னு கரெக்டாக விளங்குறான் பாருங்க. அதுக்காக தான் அல்லாஹ் ஆன்சர் தரான். இல்லை ஆன்சர் தர வேண்டிய அவசியம் அல்லாவுக்கு நான் கிடையாது, போடான்னு சொல்லிட்டு அல்லாஹ் போயிருக்கலாம். ஆன்சர் மதித்து தருகிறான் என்றால் ஏன் தரான்? அவன் அந்த மாதிரி விளங்கி யூதன் கூட விளங்கி வச்சிருக்கான். அல்லாவுக்கு கை இருப்பதாக, அல்லாவுக்கு உருவம் இருப்பதாக யூதன் விளங்கி வச்சிருந்தானே, அந்த அந்த விளங்கி வைத்த அந்த ஒரு காரணத்துக்காகவே அவனையும் மதித்து அல்லாஹ் என்ன பண்றான்? நீ சொல்வது போல கிடையாது. பல் எதாகு மபுசுத்தா மபுசூததானி, அல்லாவுடைய இரண்டு கைகளும் எப்படி இருக்கு? விரிந்துள்ளது. யுன்ஃபிகு கைஃப யஷா, அல்லாஹ் தான் நாடியோருக்கு தாராளமாக வழங்குகிறான் அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்றான்? அந்த யூதர்களுக்கு வந்து பதிலை சொல்கிறான். இந்த பதில் கூட நம்மளுக்கு எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வுக்கு கை இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு உருவமே இல்லாட்டினா அல்லாஹ் இந்த மாதிரி தன்னுடைய இரண்டு கை விரித்திருக்குன்னு என்ன சொல்லணுங்க? இந்த பதில் கரெக்டாக இருக்கா? ஒருத்தன் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு உருவம் இல்லை என்றால் கை இருக்குன்னு சொன்னானா நம்ம என்ன பண்ணுவோம்? உருவமே இல்லை எப்படா கை இருக்குன்னு கேட்போமா இல்லையா? அதான ஒரு சரியான பதிலாக இருக்கும். இல்லை என் கை கட்டப்படவில்லை, என் கை இரண்டு கைகளும் விரிந்து இருக்கிறது என்று சொன்னால் பதில் கரெக்டு தான். ஆனால் உருவமே இல்லை என்று சொன்னால் அந்த வாதம் அடிபட்டு போயிருமா இல்லையா? அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான்? தனக்கு உருவம் இருக்கிறது, ஆனால் என் கை கட்டப்பட்டிருக்கல, என் ரெண்டு கையும் மபசூ தத்தானி விரிந்து இருக்கிறது என்பதை அழகாக அல்லாஹ் என்ன பண்ணுறான்? சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த வசனத்தில் நம்மளுக்கு எது தெரியுது? அல்லாஹ்வுடைய இரண்டு கைகளும் விரிந்திருப்பதாக தெரிகிறது. இது வந்து குர்ஆன் ஐந்தாவது அத்தியாயத்தில் அறுபத்தி நாலாவது வசனமாக இருக்கிறது. அதுக்கடுத்து என்னதுன்னா, அல்லாஹ் வந்து இப்லீஸை பார்த்து பேசுகிறான். இப்லீஸ்னா ஷைத்தான், ஷைத்தானுடைய தந்தை. நம்ம நம்ம நம்மளுக்கு எப்படி ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து மனித குலத்துக்கு தந்தையாக இருக்கிறார்களோ அதே மாதிரி இப்லீஸ் வந்து என்னது, ஜின் இனத்துக்கு தந்தையாக இருந்தவன். அவன் வந்து ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து சுஜூது செய்ய மாட்டேன் சொன்னதுக்கப்புறம் தான் அல்லாஹ் என்ன பண்ணான், அவனை தூக்கி வெளியே தூக்கி போட்டான். நீ போயிரு, நான் சுஜூது பண்ண சொல்லி நீ செய்யலையா அப்படிங்கிறக்காக அல்லாஹ் அவனை வந்து என்ன பண்ணான், வெளியேற்றினான். அந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், இப்லீஸ்கிட்ட கேட்குறான், காலையா இப்லீசு, இப்லீஸே மா மனாக்க அன் தஸ்ஜுதா லிமா ஹலக்து பியதைய, என்னுடைய இரண்டு கைகளால் உன்னை படைத்ததற்கு நான் உன்னை சுஜூது பண்ண சொல்லியும் பண்ணாமல் இருந்த இரு இருந்ததுக்கு என்ன காரணம், எது உன்னை தடுக்குது அப்படின்னு நல்லா கேட்குறான். அல்லாஹ் என்ன பண்ணுறான், மா மனாக்கா அன் தஸ்ஜுதா லிமா ஹலக்து பியதைய, என்னுடைய இரண்டு கையால் உன்னை படைத்திருக்கேன், நான் உன்னை கட்டளை இருக்கிறேன் சுஜூது செய்யின்னு, அதை நீ செய்யாமல் உன்னை தடுக்கிறது எது அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்ணுறான் கேட்குறான். அல்லாஹ் இதில் என்ன பண்ணுறான், இரண்டு கையால் படைத்திருக்குன்னா எப்படிங்க அர்த்தம், என்ன அர்த்தம் நீங்கள் கொள்வீங்க?
அல்லாஹ் சொல்கிறான், எதைய என்னுடைய இரண்டு கையால் உன்னை படைத்திருக்கிறேன் என்று. இதில் நீங்கள் என்ன விளக்கம் கொடுப்பீங்க? அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லைன்னா படைத்தேன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம், கலக்துன்னு சொல்லியிருக்கலாம். ஹலக்துன்னா படைத்தான், அதோட முடிஞ்சுக்கிறோம். ஹலக்துன்னு மட்டும் போடாமல் ஹலக்து லிமா ஹலக்து பி எதைய, என்னுடைய இரண்டு கையால் உன்னை படைத்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுக்கு ரெண்டு கை இருக்கான்னு தெரியுதா இல்லையா உங்களுக்கு? யூதர்கள் சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான் எதாஹு, ரெண்டு கைகள் அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. இங்கேயும் சொல்கிறான் பி எதைய, அல்லாஹ்வுக்கு இரண்டு கை, இரண்டு கைகளால் உன்னை படைத்தோம் அப்படின்னு இப்லீஸை பார்த்து சொல்கிறான். அப்போ இதெல்லாம் நமக்கு எதங்க காட்டுது? ஆட அல்லாஹ்வுக்கு கை இருக்குன்னு அல்லாஹ் தான்டா சொல்கிறான், நாங்களா சொல்கிறோம், நம்மளா கையில் மடியில் போட்டு சொல்கிறோம்? தெளிவாக அல்லாஹ் குர்ஆன் அழகாக சொல்லி காட்டுகிறான் தனக்கு கை இருக்கிறது அப்படிங்கிறது. அப்போ இந்த வசனமும் நம்மளுக்கு எதை காட்டுகிறது? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு கை இருக்கிறது, அதுவும் அல்லாஹ்வுக்கு இரண்டு கை இருக்கிறது என்பதை அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லி காட்டுகிறார். இது குர்ஆனில் வந்து முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் எழுபத்தைந்தாவது வசனமாக இருக்கிறது. அதுக்கடுத்து இன்னொரு ஆதாரம் என்னன்னா, அந்த மறுமை நாளில் நம்மெல்லாம் என்ன பண்ணுவோமா, ஒரு கூட்டமாக இருப்போம். அதை வந்து ரசூலாவை சொல்லி காட்டுகிறார்கள். கால எஜ் தமிஉல் முஃமினூன யௌமுல் கியாமா, அந்த யௌமுல் கியாமால வந்து அந்த கியாமத்து நாளில் வந்து மஹசர் மைதானத்தில் வந்து அந்த நிலைமையை பார்த்து மூமின்கள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், நம்ம வந்து எங்கே போவோம் அப்படின்னு கேட்பாங்க. ரப்புடைய ஃபயகூலூன லவிஸ்தஸ்ஃபானா இலா ரப்பினா, அல்லாஹ்வுடைய அந்த எங்கள் எங்களுடைய ரப்புட்ட வந்து யார் எங்களை காப்பாற்றுவா, யாருனாச்சும் பரிந்து பேசுனா அல்லாஹ் நம்மளை மன்னிச்சிருவானா அப்படின்னு மூமின்கள் நினைப்பாங்களாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கடுமையான நாளில் ஐயோ நம்ம நரகத்துலேருந்து தப்பிக்கணுமே, நம்ம வந்து சில தவறுகள் பண்ணியிருக்கோமே, ஐயோ அதுக்காண்டி அல்லாஹ் நம்மளை தண்டிச்சிருவானா, யாருனாச்சும் பரிந்துரை பண்ணுனா இவர் வந்து சொன்னால் அல்லாஹ் கேட்பானோ அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஃபயதூன ஆதம, ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போவாங்களாம். நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோமா, அந்த மறுமை நாளில் வந்து அந்த கடுமையை பார்த்து விட்டு நரகத்துக்கு போகக்கூடாது என்று சொல்லி யாரையாவது பரிந்துரை பேச வைப்போம் என்று சொல்லி முதல் முதலாக நம்ம யார்கிட்ட போவோமா, ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போவோமா. அவங்கள்ட்ட போய் என்ன பண்ணுவோமா, ஃபயகூலூன, அங்கே போய் சொல்லுவோம். என்ன சொல்லுவாங்க, அந்த அபுன் நாஸ், நீங்கள் வந்து மனிதர்களுடைய தந்தை அப்படின்னு என்ன பண்ணுவோம், ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்லுவோமா. அப்படின்னு சொன்னால் தான் நாங்கள் சில பேர் வருவாங்க. சில பேர் நம்ம உதவி கேட்க போனோம்னு நினச்சிக்கோங்க, செய்ய மாட்டாங்க. அதுவே அவரை கொஞ்சம் அப்படி கூடுதலாக புகழ் பாடி பெருமை பாடி சொன்னோம்னா டப்புன்னு என்ன பண்ணுவாங்க, நம்ம உதவி செய்து போடுவார்கள். நீங்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா, நீங்கள் வந்தால் தான் சரிப்பட்டு வரும், நீங்கள் வந்தால் தான் கேட்பாங்க, நீங்கள் வந்து ஒன்று விட்டால் தான் அவங்க சரிப்பட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னால் தான் அவங்க கிளம்பி வருவாங்க. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போகிறோம். போய் அவங்கள வந்து குசிப்படுத்துவதற்காக சில விஷயங்களை சொல்கிறோம். என்ன சொல்கிறோம், அபுன்னாசு, நீங்கள் வந்து மனிதர்களுடைய தந்தை, ஹலக்கல்லாஹு பேதிஹி, அல்லாஹ் தன்னுடைய இரண்டு கையால் உங்களை படைத்திருக்கிறான். ஹலக கல்லா அப்படின்னு சொல்கிறோம். ஹலக கல்லானா அல்லாஹ் படைத்திருக்கிறான். பி எதிஹி, அல்லாஹ் தன்னுடைய இரண்டு கையால் என்ன பண்ணியிருக்கான், உங்களை படைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம். வா வஸ்ஜத வஸ்ஜத லக மலாயிக்கத்துஹு, மா வள மாணவர்கள் எல்லாம் உங்களுக்கு சஜ்ஜிதா பண்ணியிருக்கிறார்கள், உங்களுக்கு சிரம் பணிந்திருக்கிறார்கள். வ அல்லமக அஸ்மாவுல் குல்லு ஷையின், அல்லாஹ் உங்களுக்கு அனைத்து பொருட்களையும் கற்றுக் கொடுத்திருக்கிறான், அனைத்து அறிவையும் கொடுத்திருக்கிறான் என்று அவரை பார்த்து நம்ம சொல்கிறோம். இதில் என்ன சொல்கிறோம்? நம்ம மூணு விஷயத்த சொல்கிறோம். ஒன்று சொல்கிறோம் ஹலகல்லாஹு பியதிஹி, அல்லாஹ் உங்களுடைய கையால் படைத்திருக்கிறான். அதே மாதிரி அபுன்னாசு, நீங்கள் மனிதர்களுடைய தந்தை என்று சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து அஸ்ஜதா லக மலாய்க்கத்துகு, மலாய்க்கு எல்லாம் வானவர்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சிரம் அணிந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறோம். வ அல்லமக அஸ்மாவு குல்லு ஷையின், அல்லாஹ் உங்களுக்கு அனைத்து பொருட்களுடைய அறிவையும் கொடுத்துருக்கிறான்னு சொல்கிறோம். இதில் வந்து மூணு விஷயத்தை விடுங்க. இதில் என்ன ஒரு வார்த்தை சொல்கிறோம்? ஹலகல்லாஹு பியதிஹி, அல்லாஹ் உங்களை வந்து இரண்டு கையால் படைத்திருக்கான்னு சொல்கிறோமா இல்லையா? ரெண்டு கையால் இப்படி இந்த வசனமும் நமக்கு எதை காட்டுது? அல்லாஹ்வுக்கு கை இருக்கிறது, அல்லாஹ் ரெண்டு கையால் தான் வந்து என்ன பண்ணியிருக்கான், ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைத்திருக்கிறான்னு தெரிகிறது. அப்போ இதெல்லாம் நமக்கு எதை காட்டுது? நம்ம நான் கையில் மடியில் போட்டால் சொல்கிறோம், நம்மளை கற்பனையாக சொல்கிறோமா, இல்லை நம்மளை உக்காந்து சிந்திச்சு இப்படி நம்ம சொன்னதான் கரெக்டாக அப்படியா சொல்கிறோம்? தெளிவாக வசனம் சொல்லுது, அல்லாஹ்வுக்கு கை இருப்பது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய செய்தி மூலம் சொல்கிறார்கள், அல்லாஹ் தன்னுடைய செய்தியின் மூலம் நம்மளுக்கு கூறுகிறான். அப்போ இந்த அடிப்படையில் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கா இல்லையா? இது சிந்தித்து பார்க்க மாட்டோமா நீங்கள்? அப்போ இதுவும் நம்மளுக்கு என்ன இருக்குது? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு ரெண்டு கை இருக்கிறது என்பதை நம்மளுக்கு காட்டுகிறது. இது வந்து புகாரில் வந்து நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து என்னன்னா, அந்த மறுமை நாளில் நம்மெல்லாம் என்ன பண்ணுவோமா இருப்போம். இருக்கும் பொழுது ரசூலாட்ட வந்து ஒரு யூதர் வருகிறார். அந்த மறுமை நாளில் நடக்கக்கூடிய அந்த கியாமத்து நாள் உலகம் அழிய போகுமாருங்க, அந்த நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை வந்து ரசூலாட்ட வந்து ஒரு யூதர் வருகிறார். இதை வந்து அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறார்கள். கால ஜா ஹைரும் மினல் அக்பாரி இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யூத கூட்டத்தில் யூத மதத்திலிருந்து ஒரு மார்க்க அறிஞர் என்ன பண்ணார், ரசூலாவிடம் வந்தார். அவர் வந்து சொன்னார், யா முஹம்மது, முஹம்மதே, இன்ன நஜீது அன்னல்லாஹு யஜ்அலு சமாவாதி அலா இஸ்பாயின். அல்லாஹ் வந்து அந்த மறுமை நாளில், அந்த கியாமத்து நாளில் யஜ்அலு சமாவாதி அலா இஸ்பைன், வானங்கள் அனைத்தையும் ஒரு விரலில் வைத்திருப்பான். வல் அரலீன அலா இஸ்பைன், பூமிகள் அனைத்தையும் இன்னொரு விரலை வைத்திருப்பான். ஷஜர அலா இஸ்பைன், மரங்கள் அனைத்தையும் ஒரு விரலில் வச்சிருப்பான். வல் மா வஸ்ஸரா அலா இஸ்பைன், தண்ணியெல்லாம் ஒரு விரலை வைத்திருப்பான், ஈர மண் இருக்குல்ல அதையெல்லாம் இன்னொரு விரலை வைத்திருப்பான். வசாயிர ஹலாயிகி அலா இஸ்பைன், மற்ற படைப்பினங்கள் அனைத்தையும் இன்னொரு விரல்ல வைத்திருப்பான். அப்போ அல்லாஹ் சொல்வானா, ஃபயக்கூல ஆன மாலிகு, நான் தான் அதிபதி அப்படின்னு என்ன பண்ணுவானா அல்லாஹ் சொல்வானா அப்படின்னு என்ன பண்ணுறாரு ஒரு யூத மார்க்க மார்க்க அறிஞர் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்கிறாங்க.